நான் சிறு வயது முதல் பெரிய ஆன்மீகத்தின் பால் பற்று கொண்டவனும் அல்ல, அதே சமயத்தில் பகுத்தறிவை நிராகரித்தவனும் அல்ல. இரண்டும் கலந்து ஒரு உலகியல் மனித வாழ்வியலுக்கு தேவையானவற்றைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். ஒரு பராசக்தி ஆலயம், ஆதி பராசக்தி கோயில் எல்லாம் செய்து அவர்கள் அந்த திரையை விளக்கும் பொழுது என் முகத்திற்கு, என் கண்களுக்கு அன்னையினுடைய முகமாகப்பட்டது ஆதிபராசக்தியாக தெரியவில்லை, பன்றி ரூபம் கொன்ற இந்த முகம் தெரிந்தது. ஒரு பெரிய உணர்வோ அல்லது பெரிய ஏதோ ஒன்றை அடைந்து விட்டோம் என்ற எண்ணமோ கூட ஏற்படவில்லை. ஆனால் அன்று முதல் என் மனம் எதன் மீதும் நாட்டம் கொள்ளாமல் அந்த முகம் மட்டுமே என் கண் முன்னே வந்து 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 செல்லும். இது varahi யுகம். அன்னை varahi நிஜத்தோடு பேசும் தெய்வமாக நம்முடனே இருக்கின்ற, வாழ்கின்ற, கேட்ட வரத்தினை தரக்கூடிய தெய்வமாக வலம் வருகின்றார்.
வணக்கம், ராஜலட்சுமி சிவசங்கரன். நாம் இன்னைக்கு திரிசக்தி varahi பீடம் திரிஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். நிறைய விஷயங்களுக்கு பதில் கிடைக்க போகிற ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கும். அதை தான் இன்னைக்கு, அதுவும் அம்பாளுடைய திருவருள்னால குருவருள்னால இன்னைக்கு குருஜிகிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. வணக்கம் குருஜி.
வணக்கம்.
வணக்கம் குருஜி. நீங்கள் வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே Varahi-யை பற்றின ஒரு தேடலில் இருந்திருக்கீங்க குருஜி. கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ஃபோட்டோ கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் உங்களுக்கு எதனால் இந்த அம்பாளை வணங்கணும்னு தோணுச்சு குருஜி?
நமோ varahi. அன்னை திரிசக்தி Varahi-யின் அருளாசிகளோடு அனைத்து மக்களும் சுபிக்ஷமாக, சந்தோஷமாக, நோய் நொடிகள் இல்லாமல் அனைத்து வளத்தோடு வாழ்ந்திட முதலில் அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இது என்னுடைய வாக்காக மாத்திரம் இல்லாமல் அம்மையார் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க இந்த காலகட்டத்திலே Varahi-யை பற்றி தெரியப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலும் என் போன்றோர்கள் இருக்கின்றார்கள். ஆக அனைத்தும் varahi பக்தர்களுக்கும் என் அன்னையின் பொற்பாதங்களுக்குமே சமர்ப்பணம். அம்மையார் கேட்ட மாதிரி varahi எப்படி உணர்ந்தீங்கன்னு கேட்குறாங்க. சரியாக சொல்லணும்னா 2009ஆம் ஆண்டு முதன் முதலில் இந்த அன்னையின் நாமத்தை நாம் ஏதோ ஒரு மார்க்கத்திலே உணரப்பெற்றோம். இன்னும் விரிவாக சொல்லணும்னா, அப்போ வாராகினா யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வாராகியை பற்றிய கூட பெரிதாக யாருக்கும் ஒன்றும் அறியாது. ஏன்னால் அப்பொழுதெல்லாம் நீங்கள் சிவனாலயத்திலே பார்த்தீங்கன்னா கூட்டங்களே இருக்காது. இன்றுதான் பிரதோஷம் இது போன்ற நிகழ்வெல்லாம் ஆன்மீக அன்பர்கள் அதிகரிக்க அதிகரிக்க நிறைய கூட்டங்கள். அப்படி இருக்கச்ச பாருங்க, இன்னொரு கூற்று நம் மக்களிடையே உண்டு. தஞ்சை கோயிலுக்குள்ளே அவ்வளவு எளிதாக எல்லோரும் சென்று வழிபட்டு வரவும் மாட்டார்கள். ஒரு பயம் இருக்கும், ஒரு அச்சம் இருக்கும். அப்படி இருந்த காலகட்டத்தில் 2009ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய, அதாவது எப்படி சொல்ல வேண்டும் என்றால், நான் சிறு வயது முதல் பெரிய ஆன்மீகத்தின் பால் பற்று கொண்டவனும் அல்ல, அதே சமயத்தில் பகுத்தறிவை நிராகரித்தவனும் அல்ல. இரண்டும் கலந்து ஒரு உலகியல் மனித வாழ்வியலுக்கு தேவையானவற்றைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். அப்படி இந்த 2009ஆம் ஆண்டு வாக்கிலே ஒரு ஐயப்பன் ஆலயத்தை புனரமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 72 நாட்களுக்குள் அதை புனரமைத்து கும்பாபிஷேகமும் செய்தாகிவிட்டது. அது செய்து முடித்த பின் மனதில் ஏதோ ஒரு சலனம், ஏதோ ஒரு சஞ்சலம், அங்கே இருந்த சிறு நபர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்களுக்கு ஆளாகி அவ்வேளையிலே சரி இதற்கான தீர்வு வேண்டுமாயின் அவனிடத்திலே ஐயனிடத்திலே சென்று வினா வேண்டும் என்று ஐயன் ஆலயத்திற்கு இடையில் செல்வதெல்லாம் பழக்கம் அல்ல. அந்த ஒரு ஆண்டு மட்டும் இடையில் ஐயனிடத்திலே சென்று என் மன உளைச்சலை அவரிடத்திலே கொட்டி தீர்த்து விட்டு வர வேண்டும் என்று சென்ற பொழுது அங்கே அமர்ந்து, சபரிமலை, நான் சொல்வது சபரிமலை, அங்கே அமர்ந்து சிறிதொரு நிமிடங்கள் தியானித்திருக்கின்ற பொழுது யாரோ அசரீரியாக செவி வழியிலே வந்து இந்த இடத்திற்கு செல், அனைத்தும் புலப்படும் என்று உரைப்பது போல் 3 முறை என் காதுகளில் உரைப்பதை நான் உணர்ந்தேன். உடனே அதை ஒரு தெய்வத்தினுடைய வாக்காக எடுத்துக்கொண்டு அடுத்து வந்த அடுத்த க்ஷணமே அவ்வாலயத்திற்கும் சென்று அந்த அன்னையின் தரிசனத்தை காண்பதற்காக அபிஷேகம் எல்லாவற்றுக்கும் ஏற்பாடு செய்து காலை 5 மணி அளவில் அபிஷேகம் எல்லாம் அந்த அன்னைக்கு செய்து, அது ஒரு பராசக்தி ஆலயம், ஆதி பராசக்தி கோயில் எல்லாம் செய்து அவர்கள் அந்த திரையை விலக்கும் பொழுது என் முகத்திற்கு, என் கண்களுக்கு அன்னையினுடைய முகமாகப்பட்டது ஆதிபராசக்தியாக தெரியவில்லை, பன்றி ரூபம் கொன்ற இந்த முகம் தெரிந்தது. இது போன்று ஒரு தெய்வம் இருப்பதே அந்த காலகட்டத்தில் நான் அறியாதவன். மீண்டும் கண்களை மூடி திறந்து பார்க்கின்றேன், மீண்டும் அதே முகம். என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, அதே சமயத்தில் நிராகரிக்கவும் முடியவில்லை. அப்படிதான் முதல் முதலில் அன்னை எமக்கு காட்சி அளித்தார்.
ஆக அவ்விடத்திலே ஆதிபராசக்தி ரூபம்தான் உள்ளது. ஏன் நமக்கு மட்டும் பன்றி முகத்தோடு ஏதோ ஒரு தெய்வம் காட்சி தருகிறதே, நமது மார்க்கத்திலே இது போன்ற தெய்வங்கள் எல்லாம் உண்டா என்று அப்பொழுதுதான் முதல் முதலிலே சென்று ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு கிடைத்த விடை என்பது பூஜ்ஜியம்தான். ஏனென்றால் எவருமே அந்த காலகட்டத்தில் நான் கேட்டவர்களிடத்திலே தெரியாது என்ற பதிலை தவிர வேறு எந்த ஒரு பதிலையும் எனக்கு கிடைக்கவில்லை. அதன் பிறகு அது என் நினைவை விட்டு சென்றது. இரண்டொரு மாதங்கள் கழித்து மீண்டும் மீண்டும் அந்த முகம் என் நினைவில் வந்து வந்து செல்லும். என்ன இது திரும்ப திரும்ப இதே போன்றது ஒரு முகம் வந்து வந்து செல்கிறது என்கின்ற பொழுதுதான் இவள் வேறு யாரும் அல்ல, varahi என்கின்ற அந்த நாமத்தை முதல் முதலில் நான் தேடி கண்டுபிடித்து கிடைக்க பெற்றேன். அதன் பிறகு இவளுக்கு ஆலயம் தஞ்சையிலே இருக்கிறது என்று வரலாற்றிலே தெரிந்து கொண்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்று தரிசிக்கும் பொழுது கூட ஒரு பெரிய உணர்வோ அல்லது பெரிய ஏதோ ஒன்றை அடைந்து விட்டோம் என்ற எண்ணமோ கூட ஏற்படவில்லை. ஆனால் அன்று முதல் என் மனம் எதன் மீதும் நாட்டம் கொள்ளாமல் அந்த முகம் மட்டுமே என் கண் முன்னே வந்து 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 செல்லும். என்ன இது திரும்ப திரும்ப நமக்கு இது வந்து செல்கிறதே, இந்த தெய்வம் யார் என்று கூட அறிய முடியவில்லையே என்று அப்பொழுதிலிருந்து இறை தேடலில் ஆராய்ச்சியாக யாம் அன்னையை தேடி தேடி அறிந்து கொண்ட உண்மைகள் தான் இன்று வரைக்கும். ஆக அந்த காலகட்டத்திலே அம்மையார் சொன்னது போல கூகுளில் சென்று தேடும் பொழுது ஒரு படம் கூட எனக்கு கிடைக்கவில்லை. எதை வைத்து வணங்க வேண்டும் என்பது கூட தெரியவில்லை. அப்படி varahi என்று சொன்னாலே அப்படிலாம் ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டார்கள், பரிகாசித்தார்கள். என்ன எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கும்போது நீனா ஒரு பன்றி முகத்தில் இருக்கிற தெய்வத்தை போய் கும்பிடுறேன்னு கூட நிறைய பேர் பரிகாசித்தார்கள். ஆனால் அவைகளை எல்லாம் கடந்து இன்று அன்னையின் நாமத்தை பற்றி பேசுவதற்கே எனக்கு பாக்கியத்தை அளித்திருக்கின்றார்களே என்னால் இது அவள் செயல் தானே ஒழிய வேறொன்றும் இல்லை. நாம் வெறும் கருவி மட்டுமே. ஆக இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே கூகுளில் கடவுள்னு நீங்கள் போட்டாலும் சரி, varahiன்னு போட்டாலும் சரி, அதிகமாக சர்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரே தெய்வம் varahiயாக தான் இருக்கும். அப்போ ஒன்றுமே இல்லாத அதே கூகுளில் இன்னைக்கு எதை தட்டினாலும் varahi varahi என்று வருகிறது என்பதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் அடிக்கடி என்னுடைய சத் சங்கத்திலே உரைத்ததை போல இது varahi யுகம். அன்னை varahi நிஜத்தோடு பேசும் தெய்வமாக நம்முடனே இருக்கின்ற, வாழ்கின்ற, அனைவராலும் ஸ்பரிசிக்க முடிகின்ற, கேட்ட வரத்தினை தரக்கூடிய தெய்வமாக இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தின் யுக தெய்வமாக வலம் வருகின்றார்.
நன்றி குருஜி. நீங்கள் சொன்ன மாதிரி வருங்காலங்கள்லேயும் நிறைய பேருடைய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய கேள்விகள்ன்றது மனுஷனுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நல்லதம்மா.
அது வந்துக்கு பதில் சொல்லணும்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாருடைய கேள்விகளையும் தொகுப்பாக எடுத்துகிட்டு வாங்க.
கண்டிப்பாக.
இது மாதிரி ஒரு நாள் எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்றால் அன்னைக்கு இதுவும் நாம் செய்கின்ற ஒரு சிறு தொண்டாகவே பாவிக்கணும்.
நன்றி.
ஏன்னா ஏதோ ஒரு மூலையில் அவங்களுக்கான விடை இதன் மூலமாக கிடைக்குதுன்னா அதுவும் நாம் செய்த ஒரு இறை சேவையாகவே எடுத்துக்கொள்ளணுமா. உங்களுடைய இறை சேவையும் மேல்மேலும் தொடரட்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும், ஏன்னா ஒரு பெண்மணியாக இருந்து இந்த காலகட்டத்திலே நீங்கள் மேலோங்கி வந்திருப்பது என்பது தெய்வத்தினுடைய வார்த்தையை சொல்லுது பாருங்க, தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடைபெறாது. ஆக எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தன்னம்பிக்கையை தளராமல் இதே போன்ற இறை சேவைகளையும் மக்களுக்கு தொன்றாற்றிட வேணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் சார்ந்தோர் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்வினை அன்னை varahi அளிக்க வேண்டும் என்று அவளுடைய பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்காகவும் அன்னையிடத்திலே யாம் வேண்டிக் கொள்கின்றோம்.
நன்றி.
நமோ varahi.